இந்த முறைப்படின்னு சொல்றீங்கல்ல, இது மாதிரியுமே நிறைய பேர் சொல்றத பார்த்திருக்கோம். அதாவது நான் சஷ்டி விரதம் இருந்தேன், எனக்கு பலன் இல்ல, எனக்கு அந்த ப- அந்த விரதம் வந்து எனக்கு எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, ஒருவேளை நான் தப்பா எடுத்துட்டோம்லாம் மக்கள் குழம்புறாங்க இல்லையா? முறைப்படி அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன முறையில என்ன மாதிரியானது எடுக்கணும்?
அதிகாலையில் நேரத்தில் எந்திரிக்கணும்.
டெய்லி.
ஆமாம், சாதாரண தண்ணியில் குளிக்கணும். இருக்க த துணியை போ ஆடம்பர துணியெல்லாம் கேட்கவே இல்லை, ரொம்ப சாதாரணமாக இது பண்ணிக்கலாம். அன்றைய அன்றைய நாள் தண்ணி மட்டும் குடிக்கணும்னு நினச்சா தண்ணி மட்டும் குடிக்கலாம். இல்லை பழங்கள் மட்டும் சாப்பிடணும்னு நினச்சா பழங்கள் சாப்பிடணும். ஒரு முருகனை பற்றி காலையில் ஒரு நாலரை மணிக்கெல்லாம் பாடி முடிச்சு வைக்கணும். ஏதாவது ஒரு கோயிலுக்கு ஈவினிங்கு பக்கத்தால் இருக்க பெரிய கோயிலுக்கு போகணும் அவசியம் இல்லை, ஒரு முருகன் கோயிலுக்கு போகவே முடியல, அமெரிக்காவில் இருக்கிறாங்க, ஒரு ஃபோட்டோ முருகனோட ஃபோட்டோ வச்சும் கூட கும்பிடலாம். எண்ணம் அழகாக முக்கியம், எண்ணங்கள் தான் முக்கியம்.
ம்.
இந்த எண்ணம் சுத்தம் படுத்தணும், நம்மளோட ஆர்வம் சுத்தமாகணும். ஒரு அரை மணி நேரமாவது உட்காந்து தியானம் பண்ணணும். அதுக்கப்புறம் அன்றைய நாளே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப எல்லாமே பாசிட்டிவாக முடியும். இதுக்கப்புறம் தப்பான எண்ணங்கள் வந்தால் கூட அது நிற்கும். மதியானம் வந்து ஒரு நல்ல உணவு சாப்பிட்லாம். ஈவினிங் வந்து அவள் இது மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிடலாம். நைட்டு சாப்பிடவே கூடாது, ஆறு மணிக்கு மேலே சாப்பிடக்கூடாது.
ம்.
சஷ்டி விரதம் இருக்கவங்க அடுத்த நாள் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு நீ கும்பிடும்போது அது நடக்கும்.